நமோ நாராயண.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்யபவ, தீர்க்க சுமங்கல்யபவ, தீர்க்க சுமங்கல்யபவ.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவான என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கின்றார். பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை முன்னூறு நாள் சுமக்கின்றார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான போல அவள் கன்னியாக பிறக்கிறாள். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவமடைகிறாள். மங்கை பருவமடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளை தேர்ந்தெடுத்து மணப்பந்தல் உறைவிட அனைவரும் சேர்ந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்துகிறார்கள். அதை தான் நான் இன்று உன்னையும் வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மனமாறாது இப்போதான் புதிய திருமண தம்பதியா இருக்கிறாய். அதில் என்னம்மா சந்தேகம்?
இறந்து கிடக்க அந்த பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா, அதிகாலை எழுந்து என் முகத்தில் நானே விழித்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கல்லவா தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்து விட்டு, அம்மா பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தானம்மா செய்கிறான். அவன் அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன். நமோ நாராயணன்.
இல்லைங்க. என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான்னு வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
இது என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணன், நான் உயிர் கொடுப்போனா? நான் ஒரு திருலோக சஞ்சாரி. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் கண்மூடி கண்டிருப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை பதிமூன்று உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது. உன் கணவனுக்கு உயிரெடுக்க என்னால் ஆகாது. ஈ எறும்பு என்னாலும் ஜீவராசியை படைத்தாரே என் தந்தை பிரம்மதேவன். ஒருவேளை என் தந்தையால் உயிர் வந்தாலும் வரலாம். உன் பொருட்டு என் தந்தையை அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷாரென்று சொல்வேன். மறக்காம பாதத்தை பற்றிக்கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். அமோ நாராயணன்.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் கேட்டதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவன், படியேறுபவன், பக்தருக்கு காட்சி தருபவன்.
ஏழுமலை மீதினிலே அருள் புரிபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன். பதமலரை நாடுவோம், பாவனையை போக்குவோம். பதமலரை நாடுவோம், பாவனையை போக்குவோம். திருமாலின் திருநாமம் என்னாலும் பாடுவோம், பகவான் திருநாமம் பாடுவோம். ஆழ்கடலில் வசிப்பவன் ஆனந்த சயனன்.
ஆனந்த செயலன்
இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு மனமானாய். இரணியனை அழிப்பதற்கு நரசிங்கமானாய், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராவணமானாய். மாபலியை அழித்தவள் மகாபாரம் முடித்தவன், மாபலியை அழித்தவன் மகாபாரம் முடித்தவன், விண்ணும் மண்ணும் ஈரடியை அளந்த மாய கண்ணனா, அளந்த மாய கண்ணனா. ஆழ்கடலில் வசிப்பவன் ஆனந்த சயனன்.
ஆனந்த செயலன்
மகாவிஷ்ணு உந்தி கமலத்திலிருந்து பிறந்த நான் பிரம்ம தேவர் என்று பெயர் வகித்து ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்து சத்தியலோகத்திலே உயிர்களை படைக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். என்னுடைய மகன் நாரதன் அதிகாலையில் ஓடி வந்தான், நல்லாசை பற்றி சென்றான், மீண்டும் வருகிறான், என்ன காரணம் என்று தெரியவில்லையே.
நமோ நாராயண. காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் பெரும் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீணாவான், கடுமலையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் பெரும் குடையாவான். ஆற்றல் அழித்தால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான்.
கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கிளையிலே கண்ணன். பார்ப்போர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில் மன்னன். மன்னன் அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன்.
நமோ நாராயண. நந்திகள், உங்கள் கமலாக்கு நாரதன் அநேக நமஸ்காரம்.
நாரதா, என்றென்று நலமோடு இருக்க வேண்டும். ஆமாம், அதிகாலையில் ஓடி வந்தாய், நல்லாசி பற்றி சென்ற மீண்டும் வந்திருக்கிறேன், என்ன காரணம்?
அதிகாலை எழுந்து நேமனத்தை முடித்துவிட்டு மும்மூர்த்தி தரிசனம் பெற்றுவிட்டு ஏழு பதினான்கு உலகங்களிலே இதுவரை பதிமூன்று உலகம் சென்றேன்.
சரி,
ஏதோ இன்று விதிவசம் பூலோகத்தின் வழியாக சென்றேன்.
அதற்கு என்ன?
சென்ற வழியிலே ஒரு அதிசயத்தை கண்டுவிட்டேன்.
பூலோகத்தில் ஒரு அதிசயமா?
ஆமாம், பூலோகத்திலே ஒரு முள்ளங்கி இரண்டு வழியிலே போய்க் கொண்டிருக்கிறது.
அப்பேற்பட்ட அதிசயம் என்ன?
இது அதிசயம் தானே?
ஆமா, அப்பேற்பட்ட முல்லையை நான் படைத்ததே கிடையாது,
எப்படி அந்த முள்ளங்கி இரண்டு வழியிலே போய்க் கொண்டிருக்கிறது?
புரியவில்லையே. ஆமா நாரதா, அந்த முல்லையை நான் சென்று பார்த்தாதான் அதனுடைய விளக்கம் என்னவென்று தெரியும்.
உண்மை. படைத்தவர் சென்று பார்த்தால்தான் நீ படைக்கிறாய் இல்லையா என்று உனக்கே தெரியும்.
ஆமா,
அப்படி என்றால் இப்போது பூலோகம் புறப்படலாமே.
தாராளமாக.
நமோ நாராயணன்.
என்ன நாரதா,
தந்தையே, இன்று உன்னை விதிவிடவே இல்லை பாவம்.
விதிவிடவில்லையா?
ஒரு நேரத்திலே நான் திருவாதி திருநாள் என்று சொன்னேன். என் வார்த்தை கேட்டு கைலுக்கு சென்றாய். அங்கு திருவாதியும் அல்ல திருநாளும் அல்ல. பரமனோ படியளக்கு சென்று விட்டார். அவர் அமர்ந்த அரியணை காலியாயிருந்தது. அது மீற வந்து விட்டீர். அமர்ந்த உடனே உனக்கு உறக்கம் வந்து விட்டது. உமா பார்வதி பார்த்தார். பரமனோ படியிறந்து விட்டு அயற்சா உறங்கியிருக்கிறார். அண்ணன் நித்திரமங்க செய்யப்படார்க்காவி அன்னவரும் உன் மடி மீது உறங்கிவிட்டார். பரமனோ படியந்துட்டு விரைந்து வந்து பார்த்தால் உன் மடி மீது பார்வதி உறங்கியிருக்கிறார். பரமனுக்கு கோபம் வந்து விட்டது. அடி உமா, உனக்கும் இந்த பிரம்மனுக்கும் எத்தனை நாள் கள்ள காதல் என்று கேட்டால் பார்வதி கண் விழித்து பார்த்தார். அதுதான் நின்றிருப்பது பிரம்மன், உறங்கியிருப்பது பிரம்மன், நின்றிருப்பது பரமன் அல்லவா? சுவாமி, என் தவறல்ல. தங்களுக்கு ஐந்து சிரம், இந்த பிரம்மனுக்கு ஐந்து சிரம், இருவர் ஒருமுகமாய் இருப்பதால் இதில் பரமனா பிரம்மனா தெரியாமல் தவற சொன்னார்கள். பரமனுக்கு கோபம் பிறந்து விட்டது. அன்று தங்கள் ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை கிள்ளி எறிந்தார்.
உன் வார்த்தை கேட்டு கைலாயம் சென்றேன், ஒரு சிரமே பறிபோனது.
இன்று என் வார்த்தையை கேட்டு பூலோகம் வரப்போகிறாய்.
என்ன நடக்க போகிறதோ?
அதை தான் சொல்ல வந்தேன். விதி விடவில்லை என்று.
சரி, புறப்பட போகலாம்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சேன், கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சேன், கொத்தி கொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வந்தேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காத்தாத்து தண்ணியில மீன ஒண்ணு குடிக்க வந்தேன். கண்ணு ரெண்ட கட்டிக்கிட்டு கண்ணாடி நான் பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே
ஒரு சன தொங்கையிலே.
என்ன நாரதா நின்று விட்டாய்?
தந்தையே, உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது.
என்ன நேரம் நெருங்கி விட்டதா?
ஆமா,
அனைத்து உயிர்களை படைப்பவன் நான், எனக்கே நேரம் நெருங்கி விட்டதா?
படைப்பவரா இருந்தாலும் விதி ஒன்றுதாயா. எதற்கு நேரம் நெருங்கிவிட்டது?
எதற்காக?
நீ படைத்த முள்ளங்கியை பார்க்க போகிறாய்.
ஓ, அந்த முல்லையை பார்ப்பதற்கு.
அதான் சொல்ல நான் வரட்டுமா?
சரி சரி, புறப்பட போகலாம்.
உஷா, உஷா.
சுவாமி என்ன வாழ்த்துங்க.
தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி,
சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான் வாழ்த்துறீங்க.
என்ன? ஆமா, புதிய திருமண தம்பதியாக தான் இருக்கிற.
நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
அதற்கென்ன இப்பொழுது?
இறந்து கிடக்கிற பிணம் யார் தெரியுமா?
யார் கணவனா?
என்னுடைய கணவர் சுவாமி. ஆமா.
பெண்ணே, பூலோகத்தில் பிறப்பது ஓர் ஆயிரம், இறப்பது ஓர் ஆயிரம். உன்னுடைய கணவன் இறந்து விட்டான் அல்லவா? எடுத்து அடக்கலை செய்துவிட்டு மற்ற வேலை கவனி நான் வருகிறேன்.
இல்லைங்க சுவாமி, என்னை வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுத்துட்டு போங்க.
ஆமா, உயிரை கொடுக்க வேண்டுமா? நாரதா,
நமோ நாராயண. என்ன தந்தையே?
இந்த பெண்ணை நீ பார்த்தியா?
ஓ, இந்த பெண்ணையை பார்த்து விட்டீரா?
நீ பார்த்தியா இல்லையா?
இதுவரை என் கண்ணால் கூட பார்க்கவில்லை.
நீ பார்க்கவில்லையா?
இதுவரை நான் பார்க்கவில்லை.
நான் பார்த்து விட்டேன்.
பிறகு என்ன?
பார்த்த உடனே என்னுடைய பாதத்தை பணிந்தால் தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாழ்த்தி விட்டேன்.
சரி, அது தேவராக நாம் உரைக்க வேண்டிய வார்த்தை தானே.
அது சரிதான்பா.
ஒரு
அந்த பெண்ணுடைய கணவனா இறந்து விட்டு இருக்கிறானா, உயிரை கொடு என்று கேட்கிறாள்.
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கே உயிர் இல்லையா?
ஆமா
தந்தை என்ன கேட்கிறார்? கணவன் உயிர் தானே கேட்கிறார், கொடுத்து விடு.
நாரதா, என்னால் எப்படி உயிரை கொடுக்க முடியும்?
ஏன் முடியாது?
உயிர்களை படைக்கத்தான் தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது.
ஓ, ஏ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசியும் படைப்பாய்.
ஆமா
ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலே பதினாறு பிண்டங்களை பிடித்து வைத்து இன்னார்க்கு இனியார் என்று எழுதி வைக்க மட்டும்தான் தெரியும்.
ஆமா ஆமா,
இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்கலாகாது.
என்னால் உயிர் கொடுக்கலாகாது.
தந்தையே, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு எடுத்து வைக்க முடியாது.
அப்பவே சொன்னடா, நேரம் நெருங்கி போச்சு தந்தேன். சற்று நேரம் சற்று நேரம் சுதாரிச்சிருக்க வேண்டும். உன் வார்த்தை கேட்டு வந்தேன் பார், இப்பேற்பட்ட சிக்கலில் மாட்டி விட்டாய்.
சிக்கலுக்கு தானே வாதாடி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இதற்கு ஏதாவது ஒரு உபாயத்தை நீதான் உரைக்க வேண்டும்.
உண்மை, இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அதை பாருங்கள். பூலோகத்திலே ஒரு வன்னிய மரம் இருக்கிறது.
வன்னிய மரம்
அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன
ஒருவன் தான் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த வன்னிய மரத்தை சுற்றி வலம் வந்தாலே, அதன் நிழல் பட்டாலே பாவமே பறந்தோடி விடுமா. அது மட்டுமல்ல, தங்கள் முகத்திலே பிறந்தாரே பிராமணர்கள், அந்த வன்னிய குச்சி எடுத்து சுபகாரியங்களுக்கும் அபகாரியங்களுக்கும் யக்கியத்தை வளர்க்கிறார், சுகம் பெறுவார் என்று உரைத்திருக்கிறார். தங்கள் மார்பிலே பிறந்தாரே சத்திரியர்கள், அவர்கள் மக்களுக்கே சேவை செய்யக்கூடியவர்கள். தங்கள் துணையிலே பிறந்தாரே வைஷ்ணவர்கள், தன் பொருளை சேகரித்து அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடியவர்கள். தங்கள் பாதத்திலே பிறந்தாரே சூத்திரர்கள், இந்த முக்குலத்தவருக்கு பணிவிட வேலை செய்யக்கூடியவர்கள். இந்த பிணத்துக்கு உயிர் வரை அந்த வன்னிய மரத்தை அடியிருங்க போங்க.
சரி செய்து விட்டு சீக்கிரம் அழைத்து விடு.
ஆகட்டும் தந்தை. நமோ நாராயணா. அம்மா பத்மாவதி, எனது தந்தையார் உயிர் கொடுப்பார் என்று பார்த்தேன். அவரும் என்னால் முடியாது என்றே வன்னிய மரத்துக்கு சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார்.
யாரு?
பத்தவதாரத்தை எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நாட்டும் காக்கும் கடவுள் இருக்கிறார். உன் பொருட்டு ஸ்ரீம நாராயணனை விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மறக்காதன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன், பொழுதிருக்க பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
நீ போற தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, உண்டான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட குழுவாக நான் தீயில் வாட, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போடு. மகராசம் பேசி மனமேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைபாயுதே. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்.
வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சே.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் வாச மாலை பூண்டவன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் வாச சூலபமான பூண்டவன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன் வாச மாலை பூண்டவன். ஆகவே உண்ட பிரதாபன்,
ஆரமே புட்டம்
ஆகவே உண்ட பிரதாபன் அகில வைகுந்த போதன்.
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவனே. ஆ
நீலாம்பரி மாலை பூண்டவன் எங்க பார்த்தாலும் காட்சி தருபவன். நீலாம்பரி மாலை பூண்டவன் எங்க பார்த்தாலும் காட்சி தருபவன். ஆகவே உண்ட பிரதாபன்,
ஆரமே புட்டம்
ஆகவே உண்ட பிரதாபன் அகில
வைகுந்தத்தில் அமர்ந்த ஆண்டவன். ஆ.
இந்த வைகுந்தத்தில் லட்சுமி சமேதனாக வாழ்ந்து வருகிறேன். அரைக்கரை அழித்து தேவரை காத்து வருகிறேன். சோமுகாசுரன், இரணியன், இரணியாட்சிதன், ராவணன், கும்பகர்ணன், தந்தவர்கள், சிசுபாலன் இப்படி பல அரக்கரை அழித்து தேவரை காத்து வருகிறேன். அதிகாலை நாரதர் ஓடி வந்தால் என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றால் வீடியோட காரணம் என்ன தெரியவில்லை. சற்று நேரம் எதிர்பார்க்கலாம்.